Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வெங்காயத்தை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய சைஸில் நாலு வெங்காயத்தை நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டை சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் ஸ்நாக் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு முட்டை அறவே பிடிக்காது அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது காரமும் கம்மியாக இருக்கும், அதே சமயம் நல்லா கலரும் கொடுக்கும். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயத்திலேயே நமக்கு நிறைய தண்ணி விடும், முட்டையும் சேர்த்துருக்குறோம், அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். இது வந்து நமக்கு பக்கோடா போடுற பக்குவத்துக்கு தான் இருக்குது. கடலை மாவு கம்மியாக இருக்குது. இதில் இன்னும் கால் கப் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்த பெரிய சைஸ் நாலு வெங்காயத்துக்கு ஒரு கப் கடலை மாவு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை கையாலேயே நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையும் போது வெங்காயமும் நல்லா சாஃப்டாகி வரும், நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒன்று சேர்ந்தும் வரும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கல, அந்த ஈரமே சரியாக இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு இந்த பக்குவத்துக்கு வரலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும் போதும் snacks நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும், கையிலையும் ஒட்டாமல் வரும் உருட்டும் போது. அதனால் எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை திரும்பவும் கலந்து விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வடையாகவும் சுடலாம், போண்டாவாகவும் போடலாம், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கலாம். இப்போது தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதை சிலிண்டர் மாதிரி நான் உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு தான் உருட்டணுங்கிறது கிடையாது. பால் மாதிரி செஞ்சுட்டு போண்டாவாகவும் செஞ்சுக்கலாம், இல்லை வடை மாதிரி தட்டியும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த ஷேப்புக்கு செய்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் சூடானதும் இதை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம கரண்டி வச்சு கலந்து விடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது தான் நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து வெளியிலையும் கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா வெளியில் மட்டும் செவந்துரும், உள்ளே வேகாமல் அப்படியே மாவு மாவாக இருக்கும். அதனால் ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா டைம் எடுத்து பொரிச்சிக்கோங்க.
அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு எல்லா பக்கமும் ஒன்று போல் வெந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ஈவினிங் டைமில் டீ காஃபியோட வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.